வாங்க, முட்டையில் வந்து இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். 5 முட்டை எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து வேக வச்சு தோலெல்லாம் எடுத்து கரெக்டாக இந்த மாதிரி எடுத்திருக்கேன். பாருங்கள், தோலெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா நம்ம வந்து கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணி வச்சிடலாங்க. நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். முட்டை வேக வச்சு பாத்திரம் வச்சு நல்லா வெங்காயம் வந்து பெரிய வெங்காயமாக பார்த்து இந்த மாதிரி கொஞ்சம் நீளமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் புதினா கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இடிக்கிற கல்லை எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு தோல் எடுக்காமல் பூண்டு வந்து 6 பல் எடுத்துப்போம். இஞ்சி பாருங்கள் இவ்வளோ எடுத்துப்போம். இதை வந்து நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஃபுல்லாக. கடல மாவு எடுத்திருக்கேன், ரெடிமேட் தான் எடுத்திருக்கேன் நான், கடையில் வாங்குறது. அதை அப்படியே ஒரு கப்பு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கலாம். அரிசி மாவு, பச்சரிசி மாவு, இதுவும் ரெடிமேடில் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு, பெரிய டீஸ்பூன் அளவில் 1 எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, ரெட் சில்லி பவுடர் தேவையான அளவு, பெருங்காயம், டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சர்க்கரை, வாசனைக்காக கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இந்த ஜீரணத்துக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சோம்பு. இஞ்சி பூண்டு நசுக்குனது அப்படியே போட்டுருவோம். ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா பசந்து வச்சிடலாம்.
நல்லா எண்ணெய் கொஞ்சம் சூடாக காய்ச்சி 2 ஸ்பூன் அப்படியே மேலே போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கோம்ல முட்டை, அதை அவிச்சு அதை அப்படியே இதில் போட்டுடுவோம். ரொம்ப அழுத்தி பிசைய வேண்டாம், மேலே நைஸாக அப்படியே மெல்ல கலரி வச்சுருவோம். பாருங்கள், இப்போ அப்படியே பிசைந்து வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை அப்படியே எண்ணெயில் போட்டுடுவோம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா ரெடி ஆகிடுது. நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். வாங்க, சூப்பராக முட்டை இருந்தால் இந்த மாதிரி வேக வச்சு ரொம்ப டேஸ்டியாக இந்த மாதிரி செய்து கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியானதாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டானதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விசேஷம் வெள்ளூர் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.